Audio Jungle. Audio Jungle.
Illatharasi rubina YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். ஹாய் கிளாஸ்மேட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Hemming Stitch. Hemming Stitch எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Hemming Stitch பண்ணுறதுல ஒரு 3 மெத்தட் இருக்குது. அந்த 3 மெத்தடை தான் நான் இன்றைக்கி கற்றுக்கிட்டேன். அதை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஊசியில் ஒரு நூல் மட்டும் அந்த ஹோல் வழியாக உள்ளே விட்டு நம்ம 2 நூலாக எடுப்போம்ல, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. அந்த முடிச்சு போட்டுக்கோங்க. அப்புறம் ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா, இதை ஹெம்மிங் பண்ணும்போது ஒரு இப்போ 4 நூலாக வந்து தெரியும். அப்படி போட்டால் அசிங்கமாக இருக்கும். அதனால் 2 நூலாக போட்டுக்கலாம். போட்டுட்டு அடியிலேருந்து பின்பக்கமாக இப்போ எந்த பக்கம் மடிக்கிறோமோ அந்த பக்கத்தில் இருந்து நூலை அடியிலேருந்து மேலே விட்டு இந்த இடத்துல வந்து நூலாலேயே நம்ம வந்து முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா அது வந்து பிரியாமல் வரும். அதுதான் இந்த ஃபஸ்ட்டு டைப்பு ஹெம்மிங் வந்து இப்போ இந்த முதல் லைனில் பார்த்துடலாம். பக்கம் பக்கமாக கொஞ்சம் ஒட்டி ஒட்டியே கொஞ்சம் அப்போ தான் கொஞ்சம் அழகாக தெரியும். கொஞ்சம் ஒன்று எட்டையும் ஒன்று பக்கமும் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் பார்க்க அன்ஈவனாக இருக்கிறனால நல்லா இருக்காது. கொஞ்சம் பக்கம் பக்கமாக ஒரு அரை இன்ச் அரை இன்ச் அந்த அளவுக்கு பக்கம் பக்கமாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் மார்க் கூட பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு பக்கம் பக்கமாக கூட வச்சுக்கலாம். இது மாதிரி அடியில் விட்டு கொஞ்சோண்டு துணியில் நூலை வந்து அந்த ஊசியை வந்து உள்ளே நுழைக்கணும். பார்த்திங்களா, இப்போது நாலும் ஒரே ஈவனாக இருக்கா? பின்னாடி வந்து இந்த டாட் டாட்டாக தான் தெரியும். ஆனால் நம்ம தைக்கும் போது அந்த ராங் சைடு வந்து இந்த நூல் தெரியும், ரைட் சைடு வந்து டாட் டாட்டாக தெரியும். அதுதான் ஹெம்மிங்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் மீதி இருக்க அந்த 2 மெத்தடும் எப்படி வரும் அப்படின்றது உங்களுக்கு ஈஸியாக புரியும். துணியை வந்து நம்ம விரலால் இப்படி மடக்கி பிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இந்த மாதிரி இழுத்தும் பிடிச்சிக்கலாம். இழுத்து பிடிச்சிக்கிட்டனாலும் நமக்கு அந்த 2 துணியுமே நம்ம ஜாயின் பண்ணணும். இப்படி இழுத்து பிடிக்காமல் விட்டாலோ இல்லை சும்மா சாதாரணமாக தைச்சோம்னா அந்த மடிச்சிருக்க துணியும் அடியில் இருக்க அந்த துணியும் நம்ம விட்டுருவோம். ரெண்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணி தான் இந்த ஹெம்மிங் வரும். இல்லைன்னா ஒரு பக்கட்டு மிஸ்ஸாக போயிடுச்சுனாலும் கூட அந்த பக்கம் மட்டும் அந்த துணி மட்டும் தூக்கிக்கிட்டு இருக்கும், அசிங்கமாக இருக்கும். அதனால் தொடர்ந்து ரெண்டு துணியுமே இழுத்து பிடிச்சி ஸ்டிச் பண்ணுங்கள். இது வந்து கையில் தான் ஸ்டிச் பண்ணணும்.
மிஷினில் இது வந்து பண்ண முடியாது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக. ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். அப்புறம் இதை ஒரு வாட்டி கற்றுக்கிட்டோம்னா போதும். எந்த பக்கத்து தையல் ஆரம்பிக்கணும், எந்த பக்கத்து தையல் முடியணும் அப்படின்றது இதில் தெரிஞ்சால் போதும். ஃபஸ்ட்டு மெத்தடில் ஃபஸ்ட்டு டைப்புக்கு வந்து வெளியில் இப்படி தெரியுது. இதே செகண்ட் டைப்புக்கு ஃபஸ்ட் டைப்பில் என்னென்னா மேலேருந்து அந்த தையல் வந்து கீழே இறங்கி உள்ளே போயிருக்கும், பின்னாடி வந்து டாட் டாட்டாக தெரியும். ஆனால் இந்த செகண்ட் டைப் எப்படின்னா இதுக்கும் டாட் வந்து பின்னாடி தெரியும், ஆனால் இது மேலேருந்து கீழே இறங்கி வராது. இது வந்து முடிச்சு போடுற மாதிரி வரும். நம்ம ஸ்டார்டிங்கில் முடிச்சு போட்டோம் பார்த்திங்களா, நூல் பிரியாமல் வரணும் அப்படின்றதுக்காக ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து அடியிலேருந்து ஊசியை மேலே விட்டு இந்த மாதிரி முடிச்சு போட்டோம். அதே மாதிரியே தான் இப்போ வர இந்த பக்கத்து வர எல்லா தையலுக்குமே அந்த மாதிரி முடிச்சு போட்டு இழுப்போம். முன்னாடி பண்ண அந்த ஃபஸ்ட்டு மெத்தடில் வந்து முடிச்சு கிடையாது, நம்ம பாட்டுக்கு முடிச்சு எல்லாமே கீழே வந்து கோத்துக்கிட்டே வந்துடலாம். ஆனால் இழுக்கக்கூடாது, துணியை இழுக்காமல் அந்த நூலை இழுக்காமல் போடணும். இல்லைன்னா நூலை இழுத்தோம்னா துணி சுருங்கிடும். இது வந்து இந்த மாதிரி டைப்பு, அடியிலேருந்து ஊசியை கோர்த்து மேலே அதுக்கு முன்னாடி உள்ள நூலை வந்து மேலாவையும் போடலாம், இல்லை கீழேயும் போடலாம். சங்கிலி தையல் மாதிரி இந்த மாதிரி வந்து போட்டுட்டு இழுக்கணும். இழுத்திங்கனாவே போதும், ஈஸியாக அந்த மாதிரி அந்த நூல் போய் லாக் ஆகிக்கும். லாக் ஆகிட்டாவே இனிமேல் அந்த நூல் வந்து பிரியாது. இதே மாதிரி அடியிலேருந்து மேலே விடணும். அதே மாதிரியே தான் இதில் என்ன நம்ம பண்ணுறோன்னா ஒவ்வொரு பக்கமும் அந்த தையலை வந்து லாக் பண்ணுறோம். ஆனால் முன்னாடி ஸ்டெப்பில் வந்து லாக் பண்ண கிடையாது. அடுத்தடுத்து டக்கு டக்குன்னு அப்படியே ஸ்டிச் அப்படியே கையிலே ஸ்டிச் பண்ணிட்டு போயிட்டோம். ஆனால் இது வந்து அந்த மாதிரி கிடையாது. கொஞ்சம் இழுத்து இழுத்து போனால் கொஞ்சம் இப்போ பாருங்களேன், அதை விட அது கொஞ்சம் மேலேருந்து கீழே அந்த நூல் வர்றது ஒரு மாதிரி இருக்கும். இது வந்து அந்த நூல் வெளியில் வர்றது அசிங்கமாக இருக்காது. பேக் சைடும் அழகாக நீட்டாக இது வந்து ஒரு 1 இன்ச் 1 இன்ச் அளவுக்கு கேப் விட்டு கேப் விட்டு போட்டோம்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். மெயினாக இந்த தையல் தான் நம்ம வந்து ப்ளவுஸுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். சாதா ப்ளவுஸுக்கு வந்து இந்த தையல் தான் கையில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஹெம்மிங் வச்சா தான் வேணுன்றாங்க. இந்த இடத்துல வந்து நம்ம தையல் போட்டால் அசிங்கமாக இருக்கும், எனக்கு ஹெம்மிங் தான் வேணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இது வந்து செகண்ட் டைப்பு. நெக்ஸ்ட்டு வந்து தேர்ட் டைப்பு. தேர்ட் டைப்பு வந்து முன்னாடி உள்ளது மேலேயும் கீழேயுமா தையல் தெரிஞ்சிச்சு. செகண்ட் டைப்பில் ஒரே ஈவனாகவே தையல் போச்சு. இப்போ தையலே தெரியாது. அதுதான் இதில் உள்ள தேர்ட் டைப்பில் உள்ளது. இதில் கரெக்டாக இங்கே நம்ம மடிச்சிருக்கோம் பார்த்திங்களா, அந்த மடிச்சிருக்க அந்த துணிக்குள்ளே ஊசியை உள்ளே விட்டு வெளியில் எடுத்து எப்பயும் பண்ணுற மாதிரி முன்ன செகண்ட் டைப்பில் பண்ணோம்ல, அடியிலேருந்து மேலே விட்டு லாக் போடணும், அந்த மாதிரி லாக் போட்டுக்கணும். இப்போ முன்னாடியும் ஒரே டாட் மாதிரி தான் தெரியும், பின்னாடியும் நம்ம ராங் சைடும் ஒரே டாட் தான் தெரியும். அதுதான் இதோட ப்ளஸ்ஸு.
இது கொஞ்சம் நல்லா இருக்குல்ல பார்க்க. இது வந்து எப்படி தையல் வந்துச்சுங்கன்னு தெரியாது, அந்தளவு கொஞ்சம் சீக்ரெட்டாக இருக்குது இந்த தையல். அந்த ரெண்டு தையலுமே கொஞ்சம் தெரியும். அது வந்து ஃபஸ்ட் டைமு போட்டது வந்து அது கொஞ்சம் பேசிக் மெத்தடு. செகண்ட் டைம் போட்டது வந்து எல்லாம் யூஸ்ஃபுல்லாக யூஸ் பண்ணுறது. இது தேர்ட் டைப்பு. இது கொஞ்சம் நல்லா ஈஸியாகவும் இருக்கும். அந்த மடக்கி வச்சுருக்கிற அந்த துணிக்குள்ளே தான் நீடில் உள்ளே விடணும். தெரியாமல் ராங் சைடு அந்த ரைட் சைடுக்குள்ளே வந்து துணியோடு சேர்ந்து நீடில் வந்துருச்சுன்னா வெளியில் அப்படியே எடுத்துருங்க. இது கொஞ்சம் கவனமாக மட்டும் ஸ்டிச் பண்ணணும். இது ஒரு வாட்டி நம்ம ஸ்டிச் பண்ணாவே போதும், நமக்கு ஈஸியாக தான் இருக்குது, ரொம்ப அவ்வளோ கஷ்டம் கிடையாது. ரைட் சைடும் பாருங்கள், ரைட் சைடும் டாட் வரும், ராங் சைடும் டாட் தான் இருக்கும் இந்த தேர்ட் டைப்பில். இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஆனால் அதே போல் எண்டில் வந்ததுக்கப்புறம் முடிச்சு போட்டுக்கலாம். முடிச்சு போட்டோன்னா வேலை முடிஞ்சிச்சு, நம்மளோட ஹெம்மிங் வந்து முடிஞ்சிச்சு, ஃபினிஷ் ஆயிடுச்சு.
நான் இன்றைக்கி ட்ரை பண்ண மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஹெம்மிங் எப்படி தைக்கிறது அப்படின்றத பார்த்தோம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய் கிளாஸ்மேட்ஸ். மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for Watching my videos. மறக்காமல் அந்த லைக்கை போட்டுருங்கப்பா.